Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் பையனின் ஜாதகமே தப்பு, சரியில்லை என்று பெரியவா சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். புதிய ஜாதகத்தை தொட்டு கூட பார்க்காமல் கிரக கோளாறு இல்லை என்பது பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது? நவ கிரகங்களுக்கு மேற்பட்ட நவ கிரகம், அதாவது புதிய கிரகம் பெரியவா. பையனுக்கு வயிற்று வலி, எத்தனையோ டாக்டர்களை பார்த்தாகி விட்டது. பையன் ஜாதகத்தில் கிரகங்கள் பாதகமாக இருக்கின்றன என்று ஜோசியர்கள் சொல்கிறார்கள். அதற்காக பரிகாரம் செய்ய வேண்டுமாம் என்று ஒரு பக்தர் பெரியவாளிடம் வந்து சொன்னார். பெரியவா சொன்னார்கள், பையனின் ஜாதகம் தப்பு, பிறந்த தேதி நேரம் எல்லாம் சரியாக கொடுக்கல. சரியான நேரம் காலம் கொடுத்து புதுசா ஜாதகம் கணிச்சுண்டு வா என்று பெரியவா சொன்னார். காஞ்சிபுரம் உபனிஷத் பிரம்மேந்திர மடத்தில் ஸ்ரீ வேங்கட சேசாத்ரி நன்றாக ஜாதகம் கணிக்கக்கூடியவர். அவர் எழுதி கொடுத்த ஜாதகத்துக்கும் பழைய ஜாதகத்துக்கும் வித்தியாசம் இருந்தது. கிரகங்கள் இடமாறி இருந்தன. புதிய ஜாதகத்தை பெரியவாளிடம் காட்டினார்கள். ஜாதகப்படி பையனுக்கு எந்தவிதமான கஷ்டமும் இல்லை, பேதி மருந்து கொடுங்கள், சரியாகிவிடும் என்று பெரியவா சொன்னார். பேதி கொடுத்ததன் விளைவாக நாலைந்து நாக்கு பூச்சிகள் வெளியே வந்து விழுந்தன. பையன் சொஸ்தமாகி விட்டான். ஆமாம், பையனின் ஜாதகம் சரியாக கணிக்கப்படவில்லை என்பது பெரியவாளுக்கு எப்படி தெரிந்தது? புதிய ஜாதகத்தை கண்ணால் பார்த்ததோடு சரி, தொட்டுக்கூட பார்க்கவில்லை. ஜாதகத்தில் கிரகக் கோளாறு இல்லை என்பது எப்படி தெரிந்தது? நவ கிரகங்களுக்கு மேற்பட்ட புதிய கிரகம் நம் பெரியவா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.